தேவ சித்தம் நிறைவேற பாடுகளீற்றாரே, நம் பாவம் போக்கவே பலியானாரே. தேவத்தச்சனை சிதைத்தது யார்? அழகுருவை குலைத்தது யார்? தேவத்தச்சனை சிதைத்தது யார்? அழகுருவை குலைத்தது யார்? அழகுருவை குலைத்தது யார்? இயேசுவின் அழகுருவை குலைத்தது யார்?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த தபசு காலங்களிலே, லெந்து காலங்களிலே துதிக்க, போற்ற, புகழ கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். 24வதிலே பார்க்கிற போது யூதரிலும் எருசலேமிலும் நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம், அவரையோ மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள், அவரையோ மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்திலே 24ஆம் பகுதியிலே நாம் பார்த்தோம். மத்தேயு 25வது பகுதியிலே என்ன சொல்ல போகிறார்? எல்லாரும் தயவுசெய்து வேத புத்தகத்தை கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு விசேஷித்த நாள், ஒரு ஆசீர்வாதத்துக்குரிய ஒரு நாள். ஒருவேளை சாப்பாட்டை தவிர்த்துருங்க, அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டுட்டு வரும். அந்த தவிர்க்கிற சாப்பாட்டுக்குரிய தொகையை உண்டியலிலோ அல்லது பிடி அரிசியிலோ கொடுத்து தானம் தர்மம் ஏழைகளை நினைவு கூறுங்கள். அதுதான் லெந்து காலமே தவிர வேறு ஒரு காரியத்திற்கும் அல்ல. மீண்டும் மீண்டும் இதை நான் வலியுறுத்துகிறேன். மத்தேயு 27:42 மத்தேயு ஆற்றியோன் என்ன சொல்கிறார்? மற்றவர்களை தான் ரட்சித்தான். Praise the Lord. மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. ஒருவேளை மக்கள் மத்தியிலே பேசப்படுகிற ஒரு காரியங்கள், இன்றும் மக்கள் அநேக ஊழியர்களை குறித்து தேவையற்ற ஒரு காரியங்களை பேசக்கூடிய சூழலுக்குள்ளாக அநேக கிறிஸ்தவர்களை நாம் பார்க்கிறோம். அதே போல 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மற்றவர்களைத்தான் ரட்சித்தான்.
கொடுமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள். சில அநேகர் கொடுமையான வார்த்தைகளை பேசி விடுவார்கள், அநேகர்களை தகர்த்து விடுவார்கள். அதல்ல லெந்து காலம். அமைதியாயிரு, வேதத்தை வாசி, இயேசுவை நோக்கிப்பார், சிலுவையை நோக்கிப்பார். உனக்காக உயர்த்தப்பட்டவர், எனக்காக உயர்த்தப்பட்டவர், என் பாவங்களுக்காக, என் அக்கிரம செய்கைகளுக்காக அவர் மரத்திலே தூக்கிலிடப்பட்டார். மறந்து போகாதே. லெந்து நாட்கள் அசாதாரணமான ஒரு நாட்கள் என்று நினைத்து விடாதே. வேதம் சொல்லுகிறது, மற்றவர்களைத்தான் ரட்சித்தான், மற்றவர்களை அநேகரை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. இவன் இஸ்ரவேலின் ராஜா, இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும். என்ன சொல்றான்? இவன் சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும். தன்னைத்தான் ரட்சித்தான், மற்றவர்களை ரட்சித்தான், ஆனால் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. இஸ்ரவேலின் ராஜாவானால், நீ இஸ்ரவேலுக்கு ராஜாவானால் இப்பொழுதே சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும். கொடூரமான ஒரு வார்த்தை. நீ ஒரு இஸ்ரவேலின் ராஜாவானால் பரிகாசம் பண்ணுகிறான், ஏளனம் செய்கிறான். ஆயினும் கர்த்தர் மௌனமுடையவராய், மௌனத்தை சாதித்தவராய், சிலுவையிலே தன்னைத்தான் அடிவாரம் வரை தன்னை தாழ்த்தி தன்னை முழுமையுமாய் வெறுமையாக்கி கொண்டார். பிரியமானவர்களே, லெந்து நாட்கள் அசாதாரணமாய் நினைத்து விடாதே. புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. பெண் கொடுத்தும் பெண் எடுப்பதும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. ராஜாவானால் இப்பொழுதே சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது இவனை விசுவாசிப்போம் என்றார்கள். அப்பொழுது அவன் இறங்கி சிலுவையை விட்டு இறங்கி கீழே வந்தால் அவனை நாங்கள் விசுவாசிப்போம் என்றார். மற்றவர்களை தான் ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. இஸ்ரவேல் ராஜாவுக்கு துணிவிருந்தால் சிலுவையை விட்டு கீழே இறங்கி வா, அப்பொழுது நான் உன்னை விசுவாசிப்போம் என்றார். பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியானவராகிய கடவுள். ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன்.